رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي.
அஹ்லுல் பைத் என்றால் என்ன? அது யாரை குறிக்கும்? அஹ்லுல் பைத் எனும் வார்த்தை அரபு வார்த்தையாக இருந்தாலும் இஸ்லாமிய வரலாற்றோடு மிகுந்த தொடர்புடையதாகவும் பெரும் விளைவுகளுக்கு காரணமானதாகவும் இருக்கிறது. அத்தோடு நபியவர்களுடன் இது தொடர்புபடுத்தப்பட்டு சில சிக்கல்களும் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. இதனால் அது தொடர்பில் மிகுந்த அவதானத்துடன் ஆய்வு செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறது. எனவே இந்த வாசகத்தின் சரியான அர்த்தத்தை சந்தேகமின்றி அறிந்து கொள்வதற்கு நாலு முறைகளில் அதை ஆய்வு செய்ய முடியும். இந்த வார்த்தை அரபு மொழியில் எந்த கருத்தில் பயன்படுத்தப்படுகிறது? இரண்டு, இந்த வார்த்தை பரிபாசையில் வழக்கில் எப்படி பிரயோகிக்கப்படுகிறது? மூன்று, அல் குர்ஆனில் இந்த வாசகம் என்ன கருத்தில் பயன்படுத்தப்பட்டுள்ளது? நான்கு, அல் ஹதீஸில் இந்த வாசகம் எப்படியான கருத்துக்கள் கொண்டதாக வருகின்றது? இதில் முதலாவது முறை, மொழி ரீதியாக இந்த வார்த்தையை நாம் ஆய்வு செய்யும் போது அஹ்லுல் பைத் எனும் அரபு பதம் அஹ்ல் பைத் எனும் இரண்டு சொற்களின் பிணைப்பால் உருவானதாகும். அஹ்ல் என்றால் சொந்தக்காரன் என்பது பொருள். இது ஒரு பொதுவான சொல். இது எதனோடு இணைக்கப்படுகிறதோ அதனோடு இணைந்து கருத்தை கொடுக்கும். உதாரணமாக அஹ்லுல் அம்ர் என்றால் அதிகாரத்தின் சொந்தக்காரன், அதாவது ஆட்சியாளன் எனும் கருத்தை கொடுக்கும். அஹ்லுல் ஜன்னா என்றால் சுவர்க்கவாசிகள் என்றும், அஹ்லுன் நார் என்றால் நரகவாதிகள் என்றும் பொருள் தரும். அஹ்லுல் மதுஹப் என்றால் மதுஹபின் சொந்தக்காரர்கள், அதாவது குறித்த மதுஹபின்படி நடப்பவர்கள். அஹ்லுர் ரஜுல் ஒரு மனிதனின் சொந்தக்காரர்கள், அதாவது அவனின் குடும்பம் என்று பொருள்படும். அஹல என்றால் திருமணம் செய்தான் என்ற அர்த்தமும் உள்ளது. அஹலக்கல்லாஹ் என்றால் அல்லாஹ் உனக்கு திருமணம் முடித்து தருவானாக, உன்னை குடும்பஸ்தனாக மாற்றுவானாக என்ற பொருள்படும் பிரார்த்தனையாகும். பைத் என்றால் வீடு. எனவே அஹ்லுல் பைத் என்றால் வீட்டின் சொந்தக்காரர்கள், வீட்டார், வீட்டில் வசித்து வருவோர் என்பது அதன் அர்த்தமாகும். அஹ்லு பைத்திர் ரஜுலி என்றால் ஒருவனின் வீட்டார் என்பதாகும். ஒரு மனிதரின் வீட்டார் எனும் போது அதில் பிரதானமான பாத்திரத்தை ஏற்பது அவனது மனைவியாகும். ஒருவரின் குடும்பம் என்றாலே அதில் பிரதானமாக இருப்பவள் அவனின் மனைவியே ஆகும். அஹ்லுர் ரஜுல் எனும் அஹ்லுல் பைத் என்றும் ஒரு மனிதரை குறிப்பிட்டு சொல்லப்படுமாக இருந்தால் அது அவனின் மனைவியையே பிரதானமாக குறிக்கும். மக்கள் இருந்தால் மனைவியோடு சேர்ந்து கொள்வார்கள், இல்லையென்றால் பிரச்சனை கிடையாது என்பதை மொழித்துறை வல்லுநர்கள் பலர் சுட்டிக்காட்டுகின்றனர். அவர்களில் சுபைதி, அல் ஹலபி, இப்னு மந்தூர், ஜௌஹரி, ஷமஹ்சரி போன்றோர் அரபு மொழித்துறை சார்ந்த முக்கியமான அறிஞர்களாகும். எனவே மொழி வழக்கில் அஹ்லுல் பைத் என்பது ஒரு மனிதனின் குடும்பம், அவனுடைய மனைவியை குறிக்கவே பிரதானமாக பயன்படுத்தப்படுகிறது. பிள்ளைகள் இருந்தாலும் சரி, பிள்ளைகள் இல்லை என்றாலும், மனைவி மாத்திரம்தான் குடும்பத்தில் இருந்தாலும் அஹ்லுல் பைத் என்ற வார்த்தையை அவனது குடும்பத்திற்கு பயன்படுத்த முடியும். பிரயோக அடிப்படையில் நோக்கும்போது அஹ்லுல் பைத் எனும் இந்த வார்த்தை பரிபாசையில் மனைவி என்ற கருத்திலேயே பயன்படுத்தப்படுகிறது. அவன் தன் வீட்டாரோடு வந்தான் என்று சொன்னால் அவனது மனைவியோடு அவன் வந்திருக்கிறான் என்று நாம் விளங்கிக் கொள்வோம். தன் குடும்பத்தோடு வந்தான் என்று சொன்னால் தன் மனைவியோடும் பிள்ளைகளோடும் வந்திருக்கிறான் என்றே விளங்குவோம். ஒருவன் தன் மனைவியை விட்டுவிட்டு பிள்ளைகளோடு மாத்திரம் வந்தால் தன் குடும்ப சகிதம் வந்தான் என்று பயன்படுத்துவது மிகவும் குறைவு. தன் பிள்ளைகளோடு வந்தான் என்றே பெரும்பாலும் சொல்வோம். திருமணம் முடித்து பிள்ளை இல்லை என்றாலும் தன் மனைவியோடு வந்தால் குடும்பத்துடன் வந்திருக்கிறார் என்று சொல்வோம். எனவே குடும்பம் என்ற வார்த்தை பரிபாசையில் மக்களுக்கு மத்தியில் மனைவியை குறிக்கவே பிரதானமாக அரபியிலும் தமிழிலும் ஏனைய மொழிகளிலும் பயன்படுத்தப்படுகிறது. குடும்பம் என்ற வார்த்தை பிள்ளைகளை குறிக்க மாத்திரமே பயன்படுத்தப்படுகிறது என்று எவராவது சொன்னால் அவருக்கு மொழி அறிவோ அல்லது மக்கள் அந்த வார்த்தையை பயன்படுத்தும் முறையோ தெரியவில்லை என்பதே அதன் அர்த்தமாகும். மூன்றாவதாக இந்த வார்த்தை அல் குர்ஆனில் எவ்வாறு பயன்படுத்தப்பட்டுள்ளது என்பதை நோக்கும்போது அல் குர்ஆனிலே அல்லாஹ் அஹ்ல் என்ற வார்த்தையை ஏராளமான இடங்களிலே பயன்படுத்துகின்றான். இந்த வார்த்தை அல் குர்ஆனில் உயர்திணையோடு இணைக்கப்படும் இடங்களிலெல்லாம் பெரும்பாலும் மனைவி, வீட்டார் என்ற கருத்துக்களில் பயன்படுத்தப்பட்டுள்ளது. அல் கசஸ் எனும் அத்தியாயத்தில் மூசா அலிஹிசலாம் அவர்களின் வரலாற்றை சொல்லும்போது பனிரெண்டாவது வசனத்திலே மூசா அலிஹிசலாம் அவர்களை அவரது தாய் பெட்டியில் வைத்து நதியில் விடுகிறார். ஃபிரௌன் அந்த குழந்தையை தத்தெடுக்கிறான். அதற்கு பால் கொடுக்கவென ஒரு பெண்ணை தேடுகிறார்கள். எல்லா பெண்களிடமும் பால் குடிக்க அந்த பிள்ளை மறுக்கிறது. அப்போது அந்த குழந்தையை பின்தொடர்ந்த அதன் சகோதரி அந்த குழந்தையை நம்பிக்கையாக பராமரிக்கக்கூடிய ஒரு வீட்டாரை உங்களுக்கு அறிவிக்கட்டுமா என்று கேட்டார்.
இங்கே வீட்டார் என்பதற்கு அஹ்லுல் பைத் என்ற சொல் பயன்படுத்தப்பட்டுள்ளது. இதன் மூலம் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தாயையே நாடப்படுகின்றது. எனவே இங்கு ஒரு பெண்ணை குறிக்க அஹ்லுல் பைத் என்ற சொல் பயன்படுத்தப்பட்டுள்ளது. அதே அத்தியாயத்தின் இருபத்தி ஒன்பதாவது வசனத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குறித்த தவணையை முடித்த பின்பு தன் குடும்பத்துடன் சென்றார் என்று வந்துள்ளது. இங்கு குடும்பம் என்பதற்கு அஹ்ல் என்ற சொல் பயன்படுத்தப்பட்டுள்ளது. மூசாவுடன் அவரது குடும்பம் என்று அவரது மனைவியைத் தவிர வேறு எவரும் இருக்கவில்லை. எனவே இங்கே மனைவியை குறிக்க அல் குர்ஆன் அஹ்ல் என்ற வார்த்தையை பயன்படுத்தியுள்ளது. மேலும் அதே இருபத்தி ஒன்பதாவது வசனத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தூர் சீனாவுக்கு பக்கத்தில் ஒளியை கண்டபோது தன் குடும்பத்திற்கு இங்கே நில்லுங்கள் என்று சொன்னார் என்று உள்ளது. இங்கும் அவரது மனைவியை குறிக்கும் குடும்பம் என்ற அடைமொழிக்கு அஹ்ல் என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டுள்ளது. ஹூத் எனும் அத்தியாயத்தில் அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வரலாற்றை சொல்கிறான். அவரின் மனைவி நீண்ட காலமாக பிள்ளை இல்லாமல் இருக்கிறார். அல்லாஹ் வானவர்களை அனுப்பி அவர்களுக்கு பிள்ளை கிடைக்க இருக்கும் சந்தோஷமான செய்தியை சொல்கிறான். அப்போது அவரின் மனைவி, எனக்கு பிடித்த கேடே, எனக்கு பிள்ளை பிறப்பதா? நானோ இயலாத மூதாட்டியாக இருக்கிறேன். என்னுடைய கணவரும் வயோதிபராக உள்ளார். நிச்சயமாக இது ஆச்சரியமான ஒரு விடயமே என்கிறார். அதற்கு வானவர், அல்லாஹுவின் விவகாரத்தில் நீங்கள் ஆச்சரியப்படுகிறீர்களா? அஹ்லுல் பைத்தினரே, உங்கள் மீது அல்லாஹுவின் அருளும் அபிவிருத்தியும் உண்டாவதாக. நிச்சயமாக அவன் புகழுக்குரியவன், மிகுந்த கொடையாளியும் ஆவான் என்று கூறினார்கள். ஹூத் எழுபத்தி இரண்டு எழுபத்தி மூன்றாவது வசனங்கள். இங்கே வானவர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மனைவிக்கு பதில் சொல்லும்போது அஹ்லுல் பைத் என்ற வாசகத்தை பயன்படுத்துகின்றார். எனவே இங்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவரின் மனைவியையும் தவிர வேறு எவரும் இல்லாத வேளையில் அவரின் மனைவிக்கு பதில் சொல்லும்போது அவருக்காக பிரார்த்தித்த வேளை அவரை குறிக்க அஹ்லுல் பைத் எனும் வார்த்தை பயன்படுத்தப்பட்டுள்ளது. யூசுப் என்ற அத்தியாயத்தில் அல்லாஹ் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வரலாற்றை குறிப்பிடுகிறான். அதிலே யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஒரு அரசன் வளர்த்து வருகிறான். அவர் கட்டிளமை பருவத்தை அடைகிறார். மிக பெரும் பேரழகனாக திகழ்கிறார். அவரை வளர்த்த அரசனின் மனைவி அவர் மீது மோகம் கொள்கிறாள். எப்படியாவது அவரை அடைந்துவிட வேண்டும் என்பதற்காக கதவை மூடிவிட்டு அவரை தப்பான வழிக்கு அழைக்கிறாள். ஆனால் யூசுஃபோ அதற்கு மறுக்கிறார்.
அவள் வலுக்கட்டாயமாக இழுக்கிறாள். யூசுப் இதிலிருந்து தப்பிப்பதற்காக ஓடுகிறார். பின்னால் அரசனின் மனைவி துரத்துகிறாள். இருவரும் கதவை அடைகிறார்கள். அரசனும் அந்த வேளையில் கதவின் பக்கம் வருகிறான். மூவரும் சந்தித்துக் கொள்கிறார்கள். அப்போது அரசனின் மனைவி அரசரை பார்த்து, உன்னுடைய அகலுடன் தப்பாக நடந்து கொள்ள நினைப்பவர்களுக்கு சிறை செய்தல் அல்லது கொடூரமாக தண்டித்தல் என்பதை தவிர வேறு என்ன கூலி இருக்கிறது என்கிறாள். இங்கே அகல் என்ற வார்த்தை மனைவி என்ற அர்த்தத்தில் பயன்படுத்தப்பட்டுள்ளது. அவர்களுக்கு பிள்ளை இல்லை. இதனால் தான் யூசுவை வளர்த்து வந்தார்கள். பின்வரும் வசனங்கள் யாவும் லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி பேசுகின்றன. அதிலும் குறிப்பாக அஹ்லுல் பைத் என்ற வார்த்தைக்குள் மனைவியே பிரதான பாத்திரம் என்பதை சொல்கின்றது. ஆராஃப் இருபத்தி மூன்று, அந்நம்ல் ஐம்பத்தி ஏழு, அஷ்ஷுஅரா நூற்றி எழுபது, நூற்றி எழுபத்தி ஓராவது வசனங்கள். நாங்கள் அவரையும் அவரது குடும்பத்தையும் அஹ்லுல் பைத்தையும் காப்பாற்றினோம், ஆனால் அவரின் மனைவியை தவிர. அல் அங்கபூத் முப்பத்தி இரண்டு, முப்பத்தி மூன்றாம் வசனங்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நற்செய்தி கொண்டு வந்த வானவர்கள் தாங்கள் ஒரு பிரதேசத்தை அழிப்பதற்காக இறைவனால் அனுப்பப்பட்டுள்ளோம் என்ற செய்தியை இப்ராஹிம் நபியிடம் சொல்கின்றனர். அப்போது இப்ராஹிம் நபியவர்கள் அந்த கிராமத்திலே லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்கிறார்கள் என்றார்கள். அதற்கு வானவர்கள், அதில் உள்ளவர்கள் பற்றி நாம் அறிவோம், அவரையும் அவரது குடும்பத்தையும் அகலையும் நாம் காப்பாற்றுவோம், ஆனால் அவரின் மனைவியை தவிர என்று கூறினார்கள். லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் சமூகத்தாரை அழிக்க மலக்குகள் வருகிறார்கள். அந்த சமூகத்தார் மலக்குகளோடு தப்பாக நடக்க முயற்சிக்கின்றனர். லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் பெண் மக்களை மணம் செய்ய கொடுத்து என் விருந்தாளிகளை விட்டுவிடுங்கள் என்று கெஞ்சுகிறார்கள். ஆனால் அவரின் கூட்டம் அதை ஏற்றுக்கொள்வதாக இல்லை. லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்வதறியாது திகைக்கிறார். அப்போது வந்த வானவர்கள் சொன்னார்கள், லூத்தே, நாம் உமது இரட்சகனின் தூதுவர்கள். அவர்கள் ஒரு போதும் உம்மை வந்தடையவே மாட்டார்கள். நீர் உமது குடும்பத்தோடு அகலோடு இரவில் சென்றுவிடு. உமது அகலில் உனது மனைவியைத் தவிர வேறு எவரும் திரும்பி பார்க்க வேண்டாம். ஏனெனில் அவர்களுக்கு என்ன நடக்குமோ அது அவளையும் பிடித்து கொள்ளும் என்று சொன்னார்கள். சூரத்துல் ஹூத் எண்பத்தி ஓராவது வசனம்.
அஸ்ஸாஃபாத் என்ற அத்தியாயத்தின் நூற்றி முப்பத்தி மூன்று நூற்றி முப்பத்தி ஐந்தாவது வசனம் வரை இந்த அத்தியாயத்தில் வரும் வசனங்கள் நூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவரின் குடும்பத்தையும் மலக்குகள் பாதுகாப்பதாகவும் அவரின் மனைவியை பாதுகாக்க மாட்டோம் என்று வானவர்கள் கூறியதாக குறிப்பிடுகின்றன. அதில் குடும்பம் என்பதற்கு அஹ்ல் என்ற வார்த்தையே அல்லாஹ் பயன்படுத்துகின்றான். மேலே குறிப்பிடப்பட்ட வசனங்களிலெல்லாம் குடும்பம் என்பதற்கு அல்லாஹ் அஹ்ல் என்ற வார்த்தையை பயன்படுத்துகின்றான். அதுபோலவே அஹ்ல் என்பதில் தவிர்க்க முடியாத அங்கம் மனைவி என்பதையும் தெளிவாக உணர்த்துகிறான். குடும்பத்தில் பிரதானமான ஒருவராக மனைவி இல்லாவிட்டால் குடும்பத்தை காப்பாற்றுவோம் என்று சொல்லிவிட்டு உன் மனைவியை காப்பாற்ற மாட்டோம் என்று சொல்ல வேண்டிய அவசியமில்லை. குடும்பத்தின் தலையாய பாத்திரங்களில் ஒன்றாக மனைவி இருப்பதனால் தான் ஆனால் உன் மனைவியை தவிர என்று வானவர்கள் குறிப்பிட்டதாக அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். ஹதீசுகளில் இந்த வார்த்தை எவ்வாறு பயன்படுத்தப்பட்டுள்ளது என்பதை நாம் ஆய்வு செய்யும் போது அஹ்லுல் பைத் எனும் வார்த்தை மனைவியை குறிக்கவே பயன்படுத்தப்பட்டுள்ளதை நாம் உணர்ந்து கொள்ளலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களின் அறையில் நுழைந்தார்கள். அப்போது அஹ்லுல் பைத்தினரே அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொன்னார்கள். இந்த ஹதீஸ் புகாரியிலே நாலாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி மூன்றாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் மட்டும் வசிக்கும் அறையில் நுழையும் போது அஹ்லுல் பைத்தினரே என்று அழைத்தது ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை குறிக்கவே என்பது தெளிவாகின்றது. எனவே நாம் மேலே குறிப்பிட்ட நான்கு விதமான ஆய்வுகளின் அடிப்படையிலும் பகுத்தறிவின்படியும் அஹ்லுல் பைத் என்ற வார்த்தை ஒரு மனிதனின் குடும்பத்தை குறிக்க பயன்படுத்தப்படுகிறது என்பதையும் குடும்பத்தின் தவிர்க்க முடியாத அங்கமே மனைவி என்பதையும் சந்தேகமற நிரூபித்து விட்டது.